Hi aunty, நம்ம இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் ஆண்டி?
Hi Tina, இன்னைக்கு வந்து மட்டன் ஃப்ரை பப்புள்ஸ்.
ம், கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கும். பப்புள்ஸ்னா
பா பப்புள்ஸ்ன்னா தால், தாலில் பண்ணுறது.
ஓ
ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட வேண்டாம்.
எண்ணெய் இல்லாம.
ம் ம்
இந்த இது எவ்வளோ இருக்கு ஆண்டி? அரை கிலோ இருக்குமா?
முக்கால் கிலோ இருக்குது.
முக்கால் கிலோ.
ம்
இதில் எண்ணெய் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாமா?
இது இல்லை, எல்லாமே பச்சையாக போடணும்.
ம், வெங்காயம் நறுக்கி வச்சது.
வெங்காயம் ம் ஒரு ரெண்டு வெங்காயம்,
இது எவ்வளோ ஆண்டி போடணும்? ரெண்டு வெங்காயம், அது கூட மஞ்சத்தூள் சும்மா தேவையான அளவு,
மஞ்சத்தூள், இது ஒரு ஆ அப்புறம் மிளகாத்தூள்.
மிளகாய்த்தூள்,
இதுலேயே மல்லியும் சேர்த்துருக்கேன்.
மல்லியும் சேர்த்துருக்கு.
ம் உப்பு.
அது கூட உப்பு, உப்பையும் தேவையான அளவு.
ம் இப்போ பச்சையாகவே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்.
ஓ, இதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்.
ம் சும்மா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டுடணும்.
ம், இந்த கறியோட வெங்காயம், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், தண்ணி.
ஆமாம், அதுதான் பரவாயில்லைம்மா.
தண்ணி கொஞ்சமாக இருக்குது, பரவாயில்லைங்களா ஆண்டி?
இது ஃப்ரைனால தண்ணி இருக்கக்கூடாது.
ம், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் வேண்டாங்களா ஆண்டி?
நம்ம ஃப்ரை பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அதெல்லாம்.
அப்போ போட்டுக்கலாம். இது குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்க ஆண்டி பண்ணும்?
ஆ இதுக்கு வேண்டிய மசாலாம்மா,
இந்த மட்டனுக்கான மசாலா.
ஆமாம், சோம்பு, மிளகு, தனியா, இந்த மூணும் வெறும் கடாயில் ஃப்ரை பண்ணிவிட்டு கூட கொஞ்சம் பாதாம் போட்டு பவுடர் பவுடர் பண்ணால் இது மாதிரி வரும்.
ம் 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 மிக்சியில் அரைச்சிட்டா இந்த மாதிரி விழுது வந்து.
ஆ இது மாதிரி வரும்.
இந்த பாதாம் இல்லைன்னா என்ன சேர்க்கலாம் ஆண்டி?
கசகசா சேர்த்துக்கலாம்.
கசகசா சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே. இப்போ நம்ம தால் செய்யலாம்.
இதில் எண்ணெயை சேர்த்துக்கணும்.
ஆ ஒரு ஒரு ஒன் ஸ்பூன்.
ஒரு ஒரு கரண்டி.
ஆ ஒரு க கரண்டி எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் மல்லி,
ம் ம் மல்லி.
அப்படியே ஃபுல்லாக இருக்கிற மல்லி,
ம்
காஞ்ச மிளகா
காஞ்ச மிளகா
ஒரு பத்து போடலாம். ம் ம்
பத்து மிளகா.
என்ன பருப்புங்கன்ட்டு?
துவரம் பருப்பு.
துவரம் பருப்பு.
ஆ,
இது எவ்வளோ அளவு போடணும் ஆண்டி?
ஒரு கப்பு நம்ம இஷ்டம், நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி.
தேவையான அளவு.
ம் இதை நல்லா வாசனை வர வரையிலும் நம்ம வந்து வறுக்கணும்.
வாசனை வர வரைக்கும் நல்லா வறுக்கணும்.
ம்
இந்த காஞ்ச மிளகால குண்டாவும் வருது, இல்லை நீட்டாகவும் வருது, எதுனாலும் போடலாமா?
ம் எதனாலும் யூஸ் பண்ணலாம், அவங்கவுங்க இஷ்டம்.
ம். இந்த பேர் சொன்னீங்களே, என்னங்க ஆண்டி?
இது வந்து நாங்கள் தள்ளகெட்டில் பப்புள்ஸுன்னு சொல்லுவோம். தள்ளகெட்டில் மீன்ஸ் இது பூண்டு, பூண்டும் தால்.
பப்புள்ஸ். ஓ, பூண்டு. பூண்டு பருப்பும், பூண்டும் பருப்பும்.
ஆமாம், பூண்டும் பருப்பும்.
இது ரொம்ப ஃபேமஸ் ஆண்டி உங்கள் ஊரில்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ லைட்டாக வாசனை வருது இல்லை?
ம், நல்லா வருதுங்க ஆண்டி.
வருதா?
வாசனை வர வரைக்கும்
ம் அப் இப்போது நம்ம பூண்டு போடணும், கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும்.
பூண்டு சேர்த்துக்கலாம், அதிகமாகவே சேர்த்துக்கலாம். எத்தனை எவ்வளோ சேர்க்கலாம் ஆண்டி?
ஒரு ரெண்டு ஃபுல் பூண்டு உரிச்சா எவ்வளோ வருமோ அவ்வளோ போடலாம்.
பொரிச்சா பெரிய பூண்டா சின்ன பூண்டுங்க ஆண்டி? எதுனாலும்
எதானாலும் ம் எதானாலும். அப்போ அதை போட்ட பிறகு இதோ வெங்காயம் இது மாதிரி பெருசு பெருசாக, அப்படி ஒன்றும் இல்லை, நம்ம இஷ்டம் எப்படியாவது, ஆனால் பெருசு பெருசாகவே போதும்.
இந்த மாதிரி தான் கட் பண்ணி வைக்கணும், பெருசு பெருசாக.
இது ஒரு வெங்காயம் கட் பண்ணது,
ம்.
ரெண்டு தக்காளி
தக்காளி.
இது மாதிரி பெருசாக கட் பண்ணது, ம் புளி ஆ அப்படியே போடணும், கரைக்க தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம்.
ம். புளி கொஞ்சமாக. இது எவ்வளோ அளவுங்க? அப்படியே.
ம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணுமுன்னா கொஞ்சம் அதிகமாக, இல்லைன்னா கொஞ்சம் கம்மி.
இது எவ்வளோ அளவுங்க ஆண்டி? ம். ஏற்கனவே தக்காளி வேறு இருக்குது,
ம் இப்போது தண்ணி எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி.
முழுகிற அளவுக்கு.
ம் தால் வேகிற அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. ம் கொஞ்சம்
இந்த பருப்பு இல்லாமல் வேறு பருப்பு கூட யூஸ் பண்ணலாமாங்க ஆண்டி?
இல்லைம்மா, இதுக்கு இந்த பருப்பு தான் யூஸ் பண்ணணும்.
இந்த துவரம் பருப்பு மட்டும்தான் போடணும், அதுதான் நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம், இதையும் கொஞ்சம் மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்.
ம்
இப்போ இது எவ்வளோ நேரம் இருக்கணும் வந்துட்டு?
இது ஒரு மூணு விசில் வர வரையிலும் இருக்கணும்.
மூணு விசில் வர வரைக்கும்.
கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சிடணும்.
ம்
ஃபஸ்ட்டு விசில் வந்தது சிம்மில் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும்.
பத்து நிமிஷம் இருந்தால் போதும்.
ம்
இப்போ டிசைனரி போட எப்போ ஆண்டி ஆரம்பிச்சிங்க புடவை இதெல்லாம்?
ஆரம்பித்து எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷமாச்சு.
பட்டு சின்ன பிள்ளை இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும் ட்ரெஸ்ஸிங்கு இதெல்லாம் வந்து நான் ஆர்ட்டெல்லாம் பண்ணுவேன்.
பிடிக்கும். ம் ம்
அதில் இருந்து வந்தது தான் இந்த டிசைனிங் எல்லாமே.
டிசைனிங்லாம்.
ம்
ஓ, சாரீஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுவும் இது வந்து கையிலே வேலைப்பாடு, கை வேலைப்பாடு. ஆனால் குத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குங்க ஆண்டி.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை வாட்டி வெளியில போனாலும் எல்லாரும் கேட்பாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா, thank you. இப்போ வந்து நம்ம மட்டன் ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய்
எண்ணெய் முதல்ல எண்ணெய் சேர்க்கணும்.
ம் ஒரு கரண்டி எண்ணெய், ஆ ஒரு கரண்டி சோம்பு.
சோம்பு முதல்ல
ம் கொஞ்சமாக போதும்.
கொஞ்சமாக,
ம் இப்போது பூண்டு வந்து நம்ம இடித்து வச்சுக்கணும்.
பூண்டை உரிச்சதை
ஆ உரிச்சதை சும்மா ஒன்றும் பாதியமாக இடிக்கணும்.
ஒன்றும் பாதியமாக அடிக்கணும்.
ம்
இது இடிக்க, இது ஏன் நம்ம இடிக்கிறோம்?
ஃப்ளேவருக்காக.
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ம்
இது மிக்சியில் அரைச்சிக்கலாம் வேண்டாம்.
ஆஹா, இது அரைச்சதும் இருக்குது, இதுவும் நம்ம போடுறோம் அதில்.
ம் ரெண்டுமே போடுறோம்.
ம்
இவ்வளோ இடிச்சது போதும் இல்லைங்கன்ட்டு.
ம் போதும். ரொம்ப பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து பூண்டு போடுறோம்.
இதுக்கப்புறம் பூண்டு போடணும். இந்த இடித்த பூண்டை.
ம் அப்புறம் இதில்
இது எவ்வளோ பூண்டுன்ட்டு சும்மா நம்ம ம்
சும்மா நம்ம இஷ்டமாக எவ்வளோனாலும் போடலாம். இது வந்து இஞ்சி பூண்டு.
விழுது மிக்சியில் அரைச்சது.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும்.
இஞ்சி பூண்டு தனியாக போடணும், இஞ்சி பூண்டு விழுதையும் தனியாக போடணும்.
ஆ கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும்.
ம்
ம் இப்போ இதில் கருவேப்பிலையும் போடுறோம்.
கருவேப்பிலை போடணும்.
ம் இப்போ நம்ம இந்த வேக வச்ச மட்டனை நம்ம இதில் போட்டுடுறோம்.
போட்டணும். இதை அதில் சேர்க்கணும்.
ம் ஆமாம்,
இது இந்த மட்டன் ஃப்ரை எந்த ஊர்லங்க ஆண்டி ஃபேமஸ்ஸு?
இதுவும் ஆந்திராவில் தாம்மா ஃபேமஸ்ஸு.
ஆந்திராவில் தான் ஃபேமஸ்.
ம் இந்த தண்ணியெல்லாம் போகிற வரலும் நம்ம இதை ஆமாம் பருப்பு கடைஞ்சிடலாம்.
அடுப்பில் வச்சிருக்கோம். பருப்பு கடைஞ்சிடலாம்.
ம் இது மத்து தெரியும் இல்லை?
ம் மத்து
இப்போ பருப்பை வந்து இப்படி கடைஞ்சிடணும்.
மத்து போட்டு அந்த பருப்பை நல்லா கடையணும்.
ம் கடையணும். கூட உப்பையும் போடணும்
ம் உப்பு தேவையான அளவு போட்டால் போதும்.
தேவையான அளவு. இந்த மிளகா மசிற மாதிரி நம்ம கடைஞ்சிடணும்.
ம் ஓ, அந்த காஞ்ச மிளகாலாம் நல்லா மசியணும்.
ம் ம்
பூண்டு, தக்காளி எல்லாம்.
ஆமாம், நம்ம ஊர்லெல்லாம் மண் சட்டி இருக்கும், அதில் போட்டு கடைவாங்க.
ம் இது எது கூட ஆண்டி சாப் வச்சு சாப்பிட்றது? சப்பாத்தி இல்லை சாதம் அந்த மாதிரி?
ர சாதத்தோட தாம்மா. ம் சாதம்.
சாதத்தோட தான்.
இதுக்கும் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டால் போதும்.
தண்ணி.
ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது.
ம்
இப்போ வந்து பருப்பு தாளிக்கிறோம்.
முதல்ல எண்ணெய்
ம்
எண்ணெய் வந்து தேவையான அளவு தாளிக்கிறதுக்கு.
ஆமாம், இது வந்து வடகம்.
வடகம்.
ம்
ம் இது வந்து கடையில் இருக்குதுங்களா ஆண்டி? விற்குமா?
கடையிலையும் கிடைக்கும்.
ம்
இது வந்து வில்லேஜஸில் பண்ணுவாங்க. இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வச்சு பண்ணுவாங்க.
வீட்டிலே பண்ணலாம். ம்
கடுகு எல்லாமே இருக்கும் அதில் தாளிக்கிறதுக்கு வேண்டியதெல்லாம்.
ம்
அந்த ப்ரௌனாக வந்தால் தான் அது வந்து வாசனை வரும், இல்லைன்னா வராது.
ம் நல்ல வாசனையாக இருக்கு.
ம் இப்போது கருவேப்பிலை.
கருவேப்பிலை சேர்த்து அது கூட இந்த பருப்பை நம்ம கடைஞ்சதை எடுத்து சேர்த்துடணும்.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி.
இப்போ இதில் தண்ணி எல்லாம் ஆ சுண்டிடுச்சு இல்லையா?
நல்லா சுண்டிடுச்சு. ம்
இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இந்த பவுடர் போடணும். இன்னும் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வேணுமென்னா தண்ணி கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாது.
ம் அரைச்சி வச்சிருந்த அந்த ம் மசாலா மாதிரி வேணும்னா, தொக்கா வேணும்னா தண்ணியே இல்லாமல் எடுத்துடணும்.
வேணும்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே இந்த மசாலாவை போடணும். தொக்கா வேணும்னு நினச்சா, ட்ரையாக வேணும்னு நினச்சோம்னா அப்போ தண்ணி இல்லாத போது போடணும்.
ம் வேணும்னா தண்ணி.
இப்போ போட்டுடலாம்.
ம் இது வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா.
ஆமாம், மட்டனுக்காக அரைச்ச மசாலா.
ம் மசாலா போட்டோன்னே வாசனை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க ஆண்டி.
ஆமாம், இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற
முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பு.
இது வந்து நெய்யில் நம்ம வறுத்த முந்திரி பருப்பு.
ஆமாம்,
முந்திரி அரைச்சி போடலாமா இல்லை முழுசாவே போடலாமா?
அரைச்சியும் போடலாம். ஆனால் ரொம்ப கொஞ்சமாக அரைச்சி போடணும், இல்லைன்னா இது ஸ்டிக்கினஸ் என்ன ம் ஒட்டிக்கும்.
ம் ஒட்டிக்கும் ரொம்ப.
அது இல்லாமல் இப்படி ப இப்படி போட்டால் நல்லா இருக்கும்.
முழுசாவே போட்டுட்டா நல்லா இருக்கும்.
ம் இது உங்களுக்கு ட்ரையாக வேணுமுன்னா நம்ம ட்ரையாகவே பண்ணிடணும்.
பண்ணிடலாம்.
இப்படியே வேணும்னாலும் இப்படியே இறக்கிடலாம்.
குழம்பா வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே.
ம் ஆமாம், நம்ம இஷ்டம்.
எனக்கு தொக்காவே கொடுங்க ஆண்டி.
சரி, அப்போனா இதோட ஆஃப் பண்ணிடலாம்.
ம் ம் இப்போ இது கொதி வந்துடுச்சுங்க ஆண்டி.
சரியா?
கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா இல்லை முடிஞ்சது போதும்.
வந்துடுச்சு. இல்லை இல்லை, முடிஞ்சது, அவ்வளோதான்.
ஒரு கொதி வந்தவுடனே இந்த பாட்டி எடுத்துடலாம்.
ம் அவ்வளோதான், ரெண்டுமே முடிஞ்சது.
ஆண்டி சாப்பிடலாமா ஆண்டி?
எஸ், என்ன சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இதோட நீ கொஞ்சம் நெய்யும் போட்டு சாப்பிடலாம்.
நல்லா இருக்குங்க ஆண்டி.
பேசாம சாப்பிட்ற.
ஆண்டி, காரம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ம், போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்.
தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ம், ரொம்ப நல்லா இருக்கு. நான் அதை ஃபுல்லாக முடிச்சிடுறேன்.
ஓகே, நல்லா சாப்பிடு.
நம்ம அடுத்த வாரம் வேற வேற ஒரு சமையலோட பார்க்கலாங்க ஆண்டி.
சரிம்மா.